Tube Tamil வணக்கம். விடிந்தால் ஸ்ரீலங்காவில் தேர்தல். இந்த தடவை இதுவரை நடைபெற்ற தேர்தல்கள் அனைத்திலும் இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு ஸ்ரீலங்காவை நேரில் நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். நேற்று இரவு முழுவதும் ஸ்ரீலங்காவினுடைய தமிழ், சிங்கள, முஸ்லிம் பிராந்தியங்களை உள்ளடக்கிய அனைத்து இடங்களிலும் இரவு முழுவதும் வாகனத்தில் ஓடி இன்று டென்மார்க் வந்த பின்னர் இந்த செய்தியை தருகின்றோம். ஸ்ரீலங்காவினுடைய தேர்தல் களமானது கடந்த 70 ஆண்டு காலமாக நாங்கள் சந்திக்கின்ற தேர்தல் களம் போல இந்த களம் காணப்படவில்லை. யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு வரை இரவு நேரம் முழுவதிலும் ஓடி பார்த்த பொழுது அங்கே தேர்தல் ஒன்று நடைபெறுவது போன்ற எந்த ஒரு காட்சியையும் காண முடியவில்லை. தேர்தலினுடைய பெரும் பதாதைகள், கட்சிகளினுடைய பெரும் கொடிகள், பதட்டமான சூழ்நிலைகள், ஆரவாரங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என்று எதுவுமே இல்லாமல் உறைந்து போய் எப்படி ஐரோப்பாவில் ஒரு தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது எந்தவித சலனங்களும் இல்லாத ஒரு சமுதாயம் இருக்குமோ அது போன்ற ஒரு காட்சி படிமத்தை ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு வரையான வீதிகள் நேற்றிரவு நமக்கு காட்டின. அதேவேளை அங்கிருக்கும் முக்கியமான கடைகளிலும் மற்ற இடங்களிலும் இருக்கின்ற மக்கள் யார் வெற்றி பெறுவார்கள், இந்த தேர்தலின் நிலை என்ன என்பதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அமைதியாகவே இருக்கின்றார்கள். உறைந்த மௌனம் ஒன்று நிலவுகின்றது. அதேவேளை யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரையில் இதுவரை காலமும் இல்லாத ஒரு புதிய காலநிலை காணப்படுகின்றது. பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த அனைத்து வேட்பாளர்களுக்கும் யாழ்ப்பாணத்தின் பல நகரங்களில் அவர்களுடைய தேர்தல் காரியாலயங்கள் அமைக்கப்பட்டு பெரும் பெரும் கட்டவுட்கள் நடிகர்களுக்கு வைப்பது போல வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கட்டவுட்களையும் இந்த காரியாலயங்களையும் தமிழ் மக்களே வைத்திருக்கின்றார்கள் என்பதும் அவர்களுடைய பிரதிநிதிகளாக தமிழ் மக்களே செயற்படுகின்றார்கள் என்பதும் ஸ்ரீலங்காவின் தென்னிலங்கையிலே பலத்த அதிர்ச்சியையும் சிந்தனை மாற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. பெரும்பான்மை இன வேட்பாளர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வருவதை எப்படி இஸ்லாமியர்கள் மெக்கா போகின்ற பொழுது பெருமையாக கருதுகின்றார்களோ அதுபோல இன்று நான் யாழ்ப்பாணம் செல்கின்றேன் என்று பெரும்பான்மை இன வேட்பாளர்கள் யாழ்ப்பாணம் வருவதை ஏறத்தாழ வாரத்தில் ஒரு தடவை தங்களுடைய கடமையாக வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் வருகின்ற பொழுது கருப்பு கொடி ஆர்ப்பாட்டங்கள், பாரதூரமான எதிர்குரல்கள் ஏதாவது இருக்கின்றனவா என்று தெற்கிலிருந்து சிங்கள மக்கள் பார்க்கின்றார்கள். எந்த விதமான ஆர்ப்பாட்ட எதிர்ப்பு குரல்களும் அவர்களுக்கு இல்லாமல் இருக்கின்றது. எனவே இந்த தடவை தேர்தலானது ஒட்டுமொத்த இலங்கையிலும் Tamil, சிங்கள, முஸ்லிம் பாகுபாடுகள் இல்லாத அல்லது அந்த பாகுபாடுகள் இருந்தாலும் அவற்றை பேசுவதில் பயனில்லை என்கின்ற நிலைக்கு சென்ற ஒரு காட்சியாக இருக்கின்றது. இந்த தேர்தலில் தமிழர்கள் ஒரு புறமாகவும் பெரும்பான்மை சிங்கள மக்கள் இன்னொரு புறமாகவும் கடந்த காலங்களில் காட்டப்பட்ட குரல் இல்லாமலும் யாழ்ப்பாணம் யாரை ஆதரிக்கப் போகின்றது என்பதும் அவருக்கே வெற்றி என்ற நிலையும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தின் சகல வேட்பாளர்களும் யாழ்ப்பாணத்தில் வாக்குகளை பெறக்கூடிய சூழல் இருக்கின்றது. Tamil மக்களினுடைய சார்பில் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். அவருடைய பிரச்சாரங்களும் நடைபெறுகின்றது. அவருடைய கட்சியைச் சேர்ந்தவர்களே சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கின்ற நிலையையும் காண முடிகின்றது. எனவே எந்த நிலைப்பாடு எடுப்பதென்று தெரியாத ஒரு மதில் மேல் பூனைகள் போன்ற ஒரு நிலையில் பெரும்பான்மையான வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் இன்று இரவுதான் தங்களுடைய முடிவுகளை எடுப்பார்கள் என்றும் இன்று இரவு வீசுகின்ற ஓர் அலைதான் முக்கியமான திருப்பங்களை ஏற்படுத்தும் என்பதையே காண முடிகின்றது. யாருக்கு நீங்கள் வாக்களிக்கப் போகின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது மக்கள் மௌனமாகவே பார்க்கின்றார்கள். ஆனால் இவர் வெற்றி பெறுவார், அவர் வெற்றி பெறுவார் என்று கூறுகின்றார்கள். இந்த தேர்தல் களத்தில் பொதுவாக ஸ்ரீலங்காவினுடைய இப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்கள், அவருடன் போட்டியிடுவதற்கு சஜித் பிரேமதாசா அவர்கள், அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் என்று மும்முனை போட்டியே நிலவுவதாக மக்கள் கூறுகின்றார்கள். இதுவரை காலமும் ஸ்ரீலங்காவினுடைய அதிபர் தேர்தலில் இருமுனை போட்டியே இருந்தது. பெரும்பான்மை ஐக்கிய தேசிய கட்சி, sri lanka சுதந்திர கட்சி அல்லது அதை சேர்ந்த அணிகள் இரண்டு தான் sri lanka அரசியலை மாறி மாறி தீர்மானித்து வந்தன. இரு கட்சி அரசியலாக அது இருந்தது. இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்கா வந்திருப்பதனால் மூன்றாவது ஒரு பரிமாணமும் முப்பரிமாண மோதலாக இருக்கின்றது. எனவேதான் கடந்த கால தேர்தலை போல இந்த தேர்தலில் ஒரு முடிவை கூற முடியாத சூழ்நிலையும் இது எவ்வாறு வரப்போகின்றது என்பது கேள்வியாகவும் இருக்கின்றது. 51 வீதமான வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டா என்பது ஒரு சவால் தரும் கேள்விதான். அப்படி ஒரு சம்பவம் நடைபெறாவிட்டால் இரண்டாவது எண்ணிக்கை வருகின்ற பொழுது இதுவரை காலமும் இரண்டாவது எண்ணிக்கையை சந்திக்காத ஸ்ரீலங்காவினுடைய அதிபர் தேர்தல் களம் அல்லது ஜனாதிபதி தேர்தல் களம் இப்பொழுது இரண்டாவது வாக்களிப்பை சந்தித்தால் அதை எப்படி கொண்டு நடத்துவது என்பது ஒரு கேள்வி. மற்ற நாடுகளில் தேர்தல் முடிந்த பின்னர் பெரும் கலவரங்கள் ஏற்படுவது வழமையாக இருக்கின்றது. உதாரணமாக வெனிசுலா நாட்டில் இந்த பிரச்சனை ஏற்பட்டது. ஆப்பிரிக்காவில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டன. ஆனால் sri lanka என்ற நாடு கடும் போரை சந்தித்து கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக பெரும் அழிவுகளை எதிர்நோக்குகின்ற காரணத்தினால் வெந்த புண்ணில் வேல் வாச்சுவது போல மறுபடியும் தேர்தலுக்கு பிற்பட்ட கலவரங்கள் ஸ்ரீலங்காவினுடைய பொருளாதாரத்தினால் தாங்க முடியாத ஒன்றாக இருக்கும் என்று சர்வதேச நாடுகள் கருதுகின்றன. ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட சர்வதேச சமுதாயம் தேர்தல் கண்காணிப்பிற்காக இப்பொழுது ஸ்ரீலங்காவில் நிற்கின்றது. தேர்தல் ஆணையம் கூட தன்னுடைய கடமைகளை சிறந்த முறையில் தான் செய்வதாக மக்கள் கருதுகின்றார்கள். எனவே ஸ்ரீலங்காவில் இம்முறை நடைபெறுகின்ற தேர்தல் அந்த நாட்டில் ஒரு புதிய மாற்றத்தையும், சிங்கள மக்கள் கூட யாழ்ப்பாணத்தில் இருந்து ஓர் எதிர்ப்பு பெரும்பான்மையின வேட்பாளர்களுக்கு இல்லாமல் இருப்பதை பார்க்கின்ற பொழுது அவர்களும் எதிர்ப்பு நிலைப்பாடு எடுக்காமலும் அவர்களும் இப்பொழுது எங்களுக்கு இந்த விவகாரத்தை புரிந்து கொள்ள முடிகின்றது என்ற கோணத்திலும் சிந்திக்கின்றார்கள். இதை ஆதாரமாக வைத்து ஜனாதிபதி தேர்தலை ஜனநாயக முறைப்படி கொடுத்து சரியான முறையில் ஆட்சி மாற்றம் நடைபெறுவதற்கு வழிவகுத்து அமைதியான முறையில் இந்த நாட்டை கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் சர்வதேச சமுதாயம் மிகவும் அழுத்தம் திருத்தமாக இருப்பதை அங்கு காண முடிகின்றது. நாளை நடைபெறுகின்ற தேர்தலும் அதற்கு பின்னர் வருகின்ற நிகழ்வுகளும் ஸ்ரீலங்காவினுடைய அடுத்த 10 ஆண்டு காலத்தை தீர்மானிக்கின்ற தலைவிதியாக இருக்க போகின்றது. அது நல்லபடியாக அமைய வேண்டும் என்று பெரும்பாலான மக்கள், தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் நினைக்கின்றார்கள். ஆனால் சர்வதேச சக்திகளினுடைய அலைகள் அவர்களுடைய நலன்களுக்காக அங்கே பாய்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த சர்வதேச சக்திகளுக்கு பலியாக கூடாது என்கின்ற விருப்பம் சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்களிடையே தெளிவாக இருப்பதையும் அந்த களம் காட்டுகின்றது. இது sri lanka தேர்தலில் ஒரு முக்கியமான மாற்றமாகவும் இருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது நாளை பார்க்கலாம். ஆனால் ஸ்ரீலங்காவை தேர்தலுக்கு பிற்பட்ட ஒரு கலவர பூமியாக மாற்றுகின்ற முட்டாள்தனமான வேலைகளை செய்யக்கூடிய சூழ்நிலை ஒன்று அதிகமாக காணப்படவில்லை என்பதே இதுவரையான கள நிலவரமாக இருக்கின்றது. பார்க்கலாம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை ஜனாதிபதி தேர்தல் சிறப்பு பார்வைக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.